Superman நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், படம் பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லை. அண்டு நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன் இந்த படத்தோட Superman மாதிரி. தொடர்ந்து நிறைய Superman சீரீஸ் நானும் பார்த்துட்டேன். அவர் எப்படி பிறந்தார், அவர் எங்கேருந்து வந்தார், அண்ட் அங்கேருந்து யார் வந்து மறுபடியும் சூப்பர்மேனுக்கு எதிராக வந்து சண்டை போடுறாங்க, அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, அண்டு இதை ஒட்டி இன்னும் வேறு வேறு வேர்ஷனில் வந்து நிறைய கதைகளும் பார்த்துட்டோம். சூப்பர் ஹீரோஸ் ஹீரோஸாக மட்டும் இல்லாமல் வில்லன்ஸாகவும் இருக்காங்கன்ற ஒரு ரேஞ்சில் பேட் பாய்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இந்த கதையில் என்ன புதுசாக சொல்லிட போகிறாங்க, ஜஸ்டிஸ் லீகை கொண்டு வர போகிறாங்களா, வேறு என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் படத்துக்குள்ளே போனேன். படத்தோட ஓப்பனிங்லேயே ஹீரோ வாயெல்லாம் ரத்தம் வர அளவுக்கு அடித்து படுக்க வச்சுட்டாங்க. நம்மால் தெரியும், ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ரெடியாகி போயிட ஆரம்பிச்சிருவாப்புல, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் எங்கேருந்து இது முடிய போகுது, இது கமா போட்டு போயிட்டே தான் இருக்கும்ன்றது தோணுது. அண்ட் இன்னொருத்தன் கருப்பு ட்ரெஸ் போட்டு வரான், அப்போயே தெரிஞ்சு போச்சு இது நம்ம பாய்ஸ் படத்தில் பார்த்த அதே மேட்டர் தான், இவனும் அவனும் ஒரே ஆள் தான், அதாவது மாற்றம் கிடையாதுன்னா அதே மாதிரி தான் அவனும் அவனும் ஒரே ஆள் தான். இப்போ இதில் என்ன புதுசாக பண்ண போகிறாங்கன்னும் போது அந்த இடத்துல நமக்கு ஒரு கிளாரிட்டியை டேரக்டர் கொண்டு வர்றாரு. என்னென்னா, பலம் மட்டும் இருக்கிறவனால மட்டும் இந்த உலகத்தை காப்பாற்றிட்ட முடியாது, அறிவு சார்ந்தவனா இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். அறிவு சார்ந்தவனா இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய கேடை உருவாக்க முடியும். உங்களால் பலத்தை வச்சு எதையுமே பண்ண முடியாதுன்றதை இந்த கதையில் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோடைய ஹீரோ வில்லனே இதுதான். பலம் சார்ந்து இருக்க ஒருத்தன் ஹீரோ, அறிவு சார்ந்து இருக்கவன் வில்லன். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கிளாஷ் நடக்குது. அந்த இடத்துல தர்மத்தையும் மக்களையும் காப்பாற்றணுன்ற அந்த சூழ்நிலையில் அறிவு சார்ந்தவன் இந்த பலம் சார்ந்தவன் கிட்ட வரான். அப்போ இந்த உலகத்தை எப்படி காப்பாற்றுறாங்கன்ற ட்ராவலை கொண்டு போயிருப்பாங்க செகண்ட் ஹாஃபில். இந்த Superman படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்குறது என்னென்னா, இந்த படத்தில் Superman மட்டும் ஹீரோ கிடையாது. Superman வச்சுருக்க நாய் ஹீரோ, சூப்பர்மேனோட ஃப்ரெண்ட்ஸ் ஹீரோ, Superman வச்சுருக்க ராபர்ட்ஸ் ஹீரோ, இப்படி நிறைய கேரக்டர்ஸை இந்த கதைக்குள்ளே ஹீரோவாக மாற்றுற அந்த பாயிண்ட், அந்த பொசிஷன் மட்டும்தான் மற்ற Superman கதைகள்லேருந்து இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலாக, ரொம்ப யூனிக்காக ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற அந்த ஜோனுக்குள்ளே அமைஞ்சிருக்குன்ற விஷன் எனக்கு இருந்தது. நான் அப்படி தான் இந்த படத்தை பார்த்தேன். அண்ட் கிராஃபிக்ஸாக டிசி மார்வலுக்கு கொஞ்சமும் குறைஞ்சவங்க கிடையாது, இன்க்ளூடிங் மார்வலோட பெஸ்ட்டாக நாங்கள் வந்துட்டோன்றதை காமிச்சிருந்தாங்க இந்த படத்தில். அதை எந்த சீக்வன்ஸில் சொல்கிறோன்னா, சூப்பர்மேனுக்கு ஒரு பெரிய ரூம் ஒன்று கட்டியிருப்பாங்க அண்டார்டிகா நடுவில். பா என்ன வேலைப்பாடுங்க, மிரட்டிட்டான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதை. அவங்க ஸ்டேஜ் பண்ண விதம், அங்கே எக்ஸிக்யூட் பண்ண விதம், அண்ட் ஃபைட் சீக்வன்ஸு, ஓவரால் பூமி ரெண்டாக பொழக்கிறதுன்னு எல்லாத்தையும் பயங்கர லைவாக பெஸ்ட்டாக ஒன்று காட்டணும்னு ஒன்று பண்ணியிருந்தாங்க. அண்டு கதையாக நீங்கள் பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஓப்பன் எண்டிங் இருந்தால் தான் திடுதிப்புன்னு அந்த கேரக்டர் வரும்போது நம்மளை எக்ஸைட் பண்ணும். அப்படி இந்த கதையிலையும் ஒரு ஓப்பன் எண்டிங் இருக்குது. அதை ஒரு பிளாக் ஹோல் உள்ளே அனுப்பியிருக்காங்க. அது எந்த பார்ட்டில் எங்கேருந்து வரப்போகுதுன்ற ஒரு பெரிய ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டோடு தான் நான் இருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த இடத்துல எங்கே அந்த ட்விஸ்ட்டை கொண்டு வந்து இறக்க போகிறாங்கன்றது. அண்ட் மியூசிக்காகவும் சரி, சினிமோட்டோகிராஃபியாகவும் சரி, 3D எஃபெக்டாகவும் சரி, ஓவராலாக எல்லா இடத்துலையுமே முழுக்க முழுக்க நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்க. நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு, மிக முக்கியமாக அந்த நாய்க்கு முதல் கொண்டு எல்லாருமே தி பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அண்டு டேரக்டர் இந்த படத்தில் எந்த அளவுக்கு ரொம்ப இறங்கி வேலை பண்ணியிருக்காருன்னா, ஒரு சில நாய்கள், எக்ஸாம்பிள் இந்த பொமரேனியன் டைப்ஸ் இருக்குது தெரியுங்களா, அண்ட் இந்த புசு புசுன்னு முடி வச்சுருக்க நாய்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் ஆஃப் நாய்கள் அவங்க வளர்க்குற ஓனர்ஸை பார்த்து நீங்கள் கையை நீட்டி பேசுனீங்கன்னா கோவம் வந்துடும், டக்குன்னு கடிச்சிடும். நீங்கள் யார் என்னன்னு பார்க்காது, உங்கள் கூட அது பழகிருக்கு அப்படின்றதெல்லாம் யோசிக்காது. அவங்க ஓனர் எவ்வளோ தான் அவங்களை துன்புறுத்தினால் கூட அவங்க ஓனரை நீங்கள் கை நீட்டி பேசக்கூடாது. நீங்கள் சந்தோஷமாக கூட இப்படி கை நீட்டி பேசலாம், ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஓனரை ஏதோ அட்டாக் பண்ணுறீங்கன்னு நினச்சி டக்குன்னு கடிச்சிடும். அந்த பாயிண்ட் இந்த படத்தில் வச்சுருந்தாங்க. நான் மிரண்டுட்டேன், ஸ்டன் ஒரு செகண்டு, என்னப்பா பண்ணிட்டீங்க நீங்கள், செம ஐடியாப்பா இதெல்லாம். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுங்க, இப்படி நிறைய அப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ நுணுக்கமான விஷயங்களை இந்த படத்தில் ஹேண்டில் பண்ண அந்த ஐடியாஸ் இந்த படத்தை சீரும் சிறப்பமாக ஆக்கியிருக்கு. அண்டு பலம் வாய்ந்தவன் கண்டிப்பாக மூலசாலியாக இருக்க மாட்டான்றது இந்த படத்தோட ஓப்பனிங்லேயே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த படத்தோட ஓப்பனிங்லேயே Superman ஒருத்தங்கிட்ட அடி வாங்குறாரு. அந்த அடி வாங்கின சுற்றி சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக ஒரு தட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த தட்டை உடச்சி முடித்தாலே இவனை யாருன்றது தெரிஞ்சிடும், இவனை ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம், இல்லை சரிசமமாவது ஒரு போட்டி இருக்கும். அந்த ஒரு அறிவே இல்லாமல் அவங்க கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது புரிஞ்சிருச்சு, Superman இந்த படத்தில் மண்டையில் மேகி மசாலா 1/4 கிராம் கூட இல்லாமல் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அதுதான் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டாகவே இருக்குது. அதை வச்சு தான் இந்த கதையோட ரைட்டிங்காக பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தை பெஸ்ட்டாக மாற்றுது. அண்ட் இந்த கதையில் நிறைய லேயர்ஸ் இருக்குது. எனக்கு என்ன பிடிச்சிருந்தா, இந்த சூப்பர்மேனோடைய கேரக்டரை பொறுத்த வரைக்கும் சின்ன அணிலாக இருந்தால் கூட அவர் அதை உயிராக தான் பார்க்குறாரு. அது அணில் தானே அப்படின்னு நினைக்கல. அப்படி கடைசி வரைக்குமே அவர் போராடுறது. அண்டு ஜான்விக் மாதிரி அவர் நாய்க்காக இறங்கி நான் சண்டை போடுவேன் இறங்கின அந்த சீன்லாம் லிட்ரலாக கூஸ் பம்ப்ஸ் தாங்க தேட்டரில். அப்படி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அவங்க கதையில் ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நிறைய விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாமே படத்தோட செகண்ட் ஹாஃபில் எப்படி இந்த கதையில் ஒரு போரை நிறுத்தி அங்கே போர் நடக்கும்போது அந்த போரை நிறுத்தப்பட்ட அந்த மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்து Superman வந்தால் தான் எங்கள் பிரச்சனை தீரும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ, அப்படி நாமளும் அந்த மக்களோட மக்களாக இணைஞ்சு சூப்பர்மேனை பார்த்த உடனே அப்படி ஒரு எனர்ஜி வருது. அண்டு அது வெறும் சூப்பர்மேனால் மட்டும் நடக்காது. இங்கே ஜஸ்டிஸ் லீக்னு ஒரு புது டீம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அவங்களும் இணைஞ்சு தான் அடுத்தடுத்த படங்கள் பண்ண போகிறாங்கன்ற அந்த கிளாரிட்டி ஆடியன்ஸ் கிட்ட ரொம்ப அழகாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக சேர்த்தாங்க. அது இந்த படத்தோடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் அடுத்தடுத்து வரப்போகிற ஜஸ்டிஸ் லீக் படங்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் நான் இதை பார்க்குறேன். அண்டு ஃபண்டாஸ்டிக் ஃபோர் வேறு இறங்குறாங்க. இவங்க எல்லாரும் என்னென்ன பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்து மார்வல்லையும் என்னென்ன மாதிரியான லிஸ்ட் இருக்குது, மிக முக்கியமாக நம்மளுடைய அயன்மேன் ஒரு வில்லன் அவதாரத்தில் வரப்போகிறார், அவர் என்ன பண்ண போகிறான்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த டிசி வர்சஸ் மார்வல் மேலே ஒரு பெரிய கிரேஸ், இந்த ஃபேஸ் 2 மேலே எனக்கு பெரிய லெவலில் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன ட்ரீட்டு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இதை தாண்டி நீங்கள் Superman படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த வியூவில் சந்திக்கிறேன். அதரின் டடா பாய் சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.